ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பலாப்பிஞ்சில் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம பலாப்பிஞ்சில் இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்துக்கலாம். சென்டரில் ஒரு செதை பகுதி இருக்கும், அதையும் நம்ம கட் பண்ணி போட்டுடலாம். கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும், ஆயில் தடவிக்கோங்க கையில், பால் ஆகிடும் இல்லாட்டி. சீசன் கிடைக்கும் போது இதை வாங்கி செஞ்சு பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். மட்டனுக்கு ஈக்குவலாக இருக்கும். சின்ன சின்ன பீசஸாக போட்டுக்கோங்க. கட் பண்ணி தண்ணியில் போட்டு மஞ்சத்தூள் கலந்து நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா வேக விடுங்க. வேக விட்டதும் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் போட்டு ஒரு 2 பல்ஸ் ஓட்டிக்கோங்க. அப்போ உங்களுக்கு உதிரி உதிரியாக இருக்கும், பார்க்க கொத்து பரோட்டா மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு வாணலில் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டு கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கடலைப்பருப்பு ஒரு அரை ஸ்பூன், உளுந்து ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த பெரிய வெங்காயம் ஒரு 2, கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பலாக்காயை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வீட்டு மிளகாய்த்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேங்காய் பூ வேணால் தேங்காய் பூ சேர்த்துக்கோங்க, நான் சேர்த்துக்கல, இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பலாக்காய் பொரியல் ரெடி. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.